சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசர் இயற்றிய ஒரு பதிகம் காண்போம். தலம் திருவேட்களம். அர்ஜுனனுக்கு பாசுபதம் தந்து அருளிய தலம். பதிகம் காண்போம். நன்று நாள்தொறும் நம்வினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்களத்து உள்ளுறை துன்று பொற்சடையானைத் தொழுமினே, துன்று பொற்சடையானை தொழுமினே. நன்று நாள்தொறும் நன்வினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்களத்துள்ளுறை பொற்சடையானைத் தொழுமினே. திருவேட்களத்தில் உரைகின்ற நெருங்கிய பொலிவார்ந்த சடையுடைய ஈசனை தொழுவீர்களாக. அங்கனம் தொழுதால் நாள்தோறும் நம்மினை பெரிதும் தொலையும், என்றும் இன்பம் தழைக்க இருந்து உய்யலாம் என்று இந்த பதிகம் மூலம் கூறுகிறார்.